சங்கீதம் 79:8. பூர்வ காலத்து அக்கிரமங்களை எங்களுக்கு விரோதமாக நினையாதேயும், உம்முடைய இரக்கங்கள் சீக்கிரமாய் எங்களுக்கு நேரிடுவதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டு போனோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, குடும்பத்திலே எவ்வளவு நெருக்கங்கள், சிறுமைகள், அவமானங்கள், தாழ்வுகள் ஏன் வருகின்றன என்பதை ஒரு நிமிடம் சுதாரித்து ஆண்டவரை தீர்மானிக்க, சிந்திக்க ஜனங்களுக்கு கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். பூர்வ காலத்து அக்கிரமங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விலக்கி, ஆண்டவரே இந்த தாழ்மைகளை, சிறுமைகளை, வறுமைகளை நீர் நீக்கி போடும்படி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி மனம் திரும்புதலோடு கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.